மச்ச அவதாரம் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே எனக்கு பாபா பண்ண சின்ன மிராக்கல்ஸ் வந்து ஞாபகத்துக்கு வருது. வந்து இந்த கடல் பாயிண்ட் நான் சொல்றோம்ல, அதுல நடந்த ஒரு அற்புதங்கள் மாதிரியே பாபா என்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு சின்ன பொண்ணு, த்ரீ இயர்ஸ் பொண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யன் ஜப்பனீஸ் வார். செகண்ட் இது பார்த்தோம்னா அவருடைய பார்வை, நம்ம இழந்த நம்ம ஆன்மீகத்தை திருப்பி நம்மளுக்கு மீட்டு கொடுக்காரு. ஒவ்வொரு அவதாரம் படிக்கிற பட்சத்துல என்ன ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும். சாய்ராம். என் சாய் சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறட்டும். நம் பாபாவின் அருள், உங்கள் குலதெய்வத்தின் அருள் மற்றும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். லாஸ்ட் வீக் பாபாவின் தசவதாரத்தை பத்தி எபிசோட்ஸ் போட போறேங்கிறதுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்திருந்தேன், அப்படிதானே? ஸோ இந்த வாரம் ஃபர்ஸ்ட் அவதாரம் என்னது? மச்ச அவதாரம். மச்ச அவதாரம்னா என்ன? பகவான் விஷ்ணு எடுத்த ஃபர்ஸ்ட் அவதாரம் மச்ச அவதாரம், பக்தர்களை காப்பதற்காக எடுத்தது, அப்படிதானே? ஸோ நான் என்ன பண்றேன், மச்ச அவதாரமையும் பாபாவுடைய அற்புதங்களையும் நான் லிங்க் பண்ணி சொல்ல போறேன். அதனால பாபா வந்து மீனா வந்தாரா அப்படிங்கிற கான்செப்ட் நம்மளுக்கு கிடையாது. ஸோ மச்ச அவதாரம் மாதிரி பாபா செய்த அற்புதங்கள் எப்படி? ஸோ அது மச்ச எனக்கு வந்து பர்சனலி ஸோ மச்ச அவதாரம் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே எனக்கு பாபா பண்ண சின்ன மிராக்கல்ஸ் வந்து ஞாபகத்துக்கு வருது. ஸோ அதனோட ரிலேட் பண்ணி நான் பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி ரிலேட் பண்ணி உங்களுக்கும் சொல்கிற பட்சத்தில் உங்களுக்கும் நல்ல ஞாபகம் இருக்கும். நீங்களும் வந்து பாபா வந்து ஒரு அவதார புருஷன்தாங்கிறத உங்க மனசுக்கும் இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கான்செப்ட் எடுத்து நான் பண்றேன். ஓகே, மச்ச அவதாரம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கும் இருக்கும். நான் அதை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக போகல, பட் பேசிக் மச்ச அவதாரம்னா என்ன அப்படிங்கிறது. ஸோ பகவான் விஷ்ணு வந்து மீன் அவதாரம் எடுத்தாங்க, அப்படிதானே? பகவான் விஷ்ணு வந்து மீன் அவதாரம் மச்ச அவதாரம் எடுத்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு விஷயம் பண்ணாங்க. ஒண்ணு, அந்த பிரளயம் வந்துருது. பிரளயம் வந்த உடனே உலகமே அழிஞ்சிருது, எல்லாம் மொத்தமா வந்து இந்த வெள்ளக்காடாயிருது, அப்படிலாம் எல்லாம் வந்துருது. ஒரு போட்ல வந்து சத்தியவிரதன்கிற ராஜா, அதுக்கப்புறம் ரிஷிமார்கள் நிறைய பேர் வந்து ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய போட்ல போறாங்க. அந்த வெள்ளை இதுல வந்து அது இதாகுது, எல்லாமே ஆடுது. ஸோ அந்த நம்ம மச்ச அவதாரம் எடுத்திருக்கிற பகவான் விஷ்ணு என்ன பண்றாரு, அந்த பெரிய மீன், அது ஒரு கதை வரும், அந்த பா அந்த ராஜா கையில குட்டி மீனாகி ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு இடத்துக்கு பாத்திரத்துல வரும்போது அதை விட பெரிய மீனாவாரு, குளத்துல அதை விட பெரிய மீனாயிருவாரு, அப்புறம் கடல்ல போட சொன்னோன்னே கடல்ல பெருசாயிருவாரு. ஸோ அவர் வந்து அந்த அந்த படகை வந்து தாங்கி பிடிக்கார். அந்த ராஜாட்ட வந்து சொல்லிடுவாரு, நீ வந்து என்னுடைய இதுல கெட்டி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. ஸோ அந்த படகுல உள்ளவங்க தான் அடுத்த உலகம் ஃபார்ம் ஆகுறதுக்கு அவங்க தான் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ இவங்க இவங்களை வந்து பத்திரமா நம்ம பகவான் விஷ்ணு வந்து காப்பாத்தி கொண்டு வர. அதுல இன்னொரு விஷயமும் என்னன்னா, பிரம்மாட்ட இருந்த வேதங்களை வந்து ஒரு அசுரன் கடலுக்கு அடியில கொண்டு போய் ஆஹ் பறிச்சு கொண்டு போயிட்டான். ஸோ அதையும் அந்த அரக்கன்ட்டையும் சண்டை போட்டு வேதங்களை மீட்டாரு நம்ம மச்ச அவதாரத்துல இருந்த பகவான் விஷ்ணு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் நம்மளுக்கு வந்து இந்த கதை கேட்கும் போது எனக்கு வந்து இந்த மச்ச அவதாரம் சொல்லும் போது இது வந்து நான் ஜஸ்ட் லைட்டாக தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப டீட்டெயிலாக போனால் நான் வந்து ஆக்சுவல் மச்ச அவதாரத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த மாதிரி ஆயிரும். ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து சொல்லியிருக்கேன். இதை வந்து எப்படி நான் பாபா கூட ரிலேட் பண்றேன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டு மூணு கேட்டகரிஸ்ல வந்து நான் வந்து ரிலேட் பண்றேன் ஒரு இதுக்கு. ஆஹ் என்ன கேட்டகரைசேஷன் அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த கடல் பாயிண்ட் நான் சொல்றோம்ல, அதுல நடந்த ஒரு அற்புதங்கள் மாதிரியே பாபா என்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அற்புதங்கள் பாபா பண்ணியிருக்கு எதுக்காக, நம்மளுக்கு நல்ல நம்பிக்கை வர்றதுக்கு தான். அவர் வந்து பகவான் தான் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். நம்மளுக்கும் வந்து கஷ்ட காலங்கள்ல வந்து அவர் காப்பாத்த வருவாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு நம்ம மனசுக்கு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக தான் அந்த அற்புதங்கள் பண்றாங்க ஆக்சுவலா மகான்களே வந்து. ஓகே, ஸோ அந்த ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஒரு ஒன்று ரெண்டு அற்புதங்கள், அந்த மச்சவதாரம்னோடனே எனக்கு அது ரிலேட்டடாக என்ன அற்புதங்கள் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, உங்களுக்கு தெரியாத அற்புதங்கள், சாய் சரித்திரா இல்லாத அற்புதங்கள். அதனால இனி வர வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒன்று ரெண்டு போக போக சில இது சாய் சரித்திரால உள்ள சொல்லலாம். பட் முக்காவாசி நான் சொல்ல போறது எல்லாமே உங்க எல்லாருக்கும் பெரும்பான்மையான பக்தர்களுக்கு தெரியாத அற்புதங்கள் தான் நான் வந்து சொல்ல போறேன். ஸோ அதனால திருப்பியும் நான் சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எப்படி பகவான் விஷ்ணுவுடைய தச தசவதாரம் படிக்கிறது எப்படி நம்மளுக்கு வந்து நல்லது நடக்குமோ, அதே மாதிரி நான் வந்து இந்த இடத்துல நான் வந்து பகவான் விஷ்ணு பிளஸ் நம்ம பாபாவுடைய தசவதாரம் கான்செப்ட்னு சொல்றேன். ஸோ எப்படி பார்த்தாலும் நான் தசவதாரத்தை தான் நான் வந்து ஞாபகப்படுத்துறேன். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க பார்க்குற பட்சத்துல உங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து நல்லது நடக்கலாம். ஈவன் இது எக்ஸாம்பிள் நான் எதுக்காக நான் வந்து இதை இந்த தசவதார கான்செப்டே நானுமே ஒரு பர்பஸ்க்காக தான் எடுத்திருக்கேன். ஸோ எப்படி வந்து நாராயணியம், இந்த இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் குருவாயூரப்பர் மேல பாடினார்ல நாராயணியம்ட்டு நாராயணிய பட்டர். ஸோ நாராயணியம் என்னது? தசவதாரம் தான். ஆக்சுவலா பாகவதத்துல இருந்த ஸ்லோகங்களை கம்மியாக்கி தசவதாரமா கொஞ்சம் ஸ்லோகன்ஸ் ஸ்லோகம்ஸ்லாம் வச்சு பாடினது. அது ஏற்கனவே நான் அந்த கான்செப்ட் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அவருக்கு இருந்த அந்த வியாதி சரியாச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ ஈவன் வந்து பாபா என்ன பண்ணுவாருன்னா, நிறைய பேருக்கு தசவதாரம் உடைய ஒரு ஃபோட்டோலாம் கொடுப்பாரு. அது வந்து வீட்டில் வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்ட்டு வந்து கொடுப்பாரு. ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து அப்போ தசவதாரம்ங்கும் போது நான் பகவான் விஷ்ணுவையும் அந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்த வைக்கிறேன், பாபாவையும் ஞாபகப்படுத்த வைக்கிறேன். ஸோ ரெண்டு பேருடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கிறோம் கிடைக்கும் அப்படின்ட்டு நான் வந்து சொல்லுவேன். ஸோ இது வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டபுள் பெனிஃபிட், டபுள் தமாக்காம்பாங்கல்ல அந்த மாதிரி. ஓகே, ஸோ நான் சொல்லியிருந்தது ஃபர்ஸ்ட் கான்செப்ட் வந்து அற்புதங்கள். ஓகே, பாபா வந்து என்ன அற்புதங்கள் மச்சவதாரம் மாதிரி ரிலேட்டடா என்ன அப்படிங்கிறது. செகண்ட் வந்து பார்த்தோம்னா அந்த இது என்ன சொல்லுவாங்க நம்மளுக்கு வந்து மீன் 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 போல் கண் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வரும்ல. செகண்ட் கான்செப்ட் என்ன சொல்லலாம், ஆஹ் மீனாட்சி அம்மனுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல, மீன் மீன் போன்ற கண்கள் எதுக்காக சொல்றாங்க அவங்க வந்து மீன்கள் எப்படி மீன் குட்டிகள் பார்வையாலேயே வந்து அதுகள் வந்து கவனிச்சுக்கிடுதோ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி பக்தர்களை வந்து மீனாட்சி அம்மன் அவங்க பார்வையாலேயே பாதுகாக்கிறாங்கங்கிற மாதிரி அதே தான் கான்செப்ட் இங்க பாபாவுக்கும். அவங்களுடைய ஒரு கண் பார்வையினால ஒன்று ரெண்டு இது என்ன இது அந்த கண் பார்வையுடைய ஒரு பாபாவுடைய கண் பார்வையுடைய வீரியம் என்ன, அதனுடைய சக்தி என்ன அப்படிங்கிறது. ஸோ எனக்கு மெயின்லி வந்து மச்சவதாரம் சொன்னோன்னே எனக்கு ஃபர்ஸ்ட் வர கான்செப்ட் இதுதான், பாபாவுடைய கண். இப்போ நீங்கள் ஷிரடி போனால் கூட பாபாவுடைய கண்ணு பார்த்தா அப்படி இருக்கும். ஸோ எனக்கு அந்த இடத்துல வந்து அவர் மீனாட்சி அம்மா மீனாட்சி அம்மனாவும் தெரியிறாப்புல தான் எனக்கு வந்து அப்படி பாபாவுடைய பார்வை வந்து அதனுடைய என்ன பலன் நம்மளுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த அதாவது அந்த கண் பார்வையிலே ரெண்டு விதமாகவும் நான் சொல்லுவேன். அது என்னங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அற்புதம். அற்புதம் தானே பாபா வந்து அவருடைய அற்புதங்கள் வந்து எல்லாமே சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும், வித்தியாசமானதாகவும் இருக்கும் நம்மளுக்கு வந்து. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து இந்த காப்பாத்துற பாயிண்ட் எனக்கு வந்து என்ன ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஞாபகத்துக்கு வர ஒரு அற்புதம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஷிரடியில் உள்ள ஒரு சின்ன பொண்ணு, த்ரீ இயர்ஸ் பொண்ணு, அவ வந்து சாந்திங்கிற பேரு. அந்த பொண்ணு ஒரு தடவை என்ன ஆயிடுச்சு, கிணத்துல வந்து விழுந்துட்டா போல இருக்கு. ரொம்ப நேரம் கழிச்சு தான் எல்லாரும் அந்த பொண்ணை வந்து மேலே தூக்கிட்டு வராங்க. அந்த பொண்ணு வந்து நல்லா மேலே அப்படி மிதந்துட்டு தான் இருந்தா. அந்த பொண்ணு வந்து நல்லா சந்தோஷமா உடனே கூட உடனே திருப்பி ஓடி விளையாட ஆரம்பிக்க போயிட்டா. அவகிட்ட வந்து கேட்காங்க, எப்படி வந்து உனக்கு ஒன்றும் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது அவ சொல்றா போல இருக்கு, பாபா வந்து என்னை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரமா அப்படின்ட்டு. ஸோ அப்போ எனக்கு இது எது வந்ததுன்னா, அந்த பாகுபலி படத்துல வந்து ரம்யா கிருஷ்ணன் இந்த புள்ளியை தூக்கிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்களே, எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. பாபா வந்து அப்படி தூக்கிட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு இந்த தண்ணி பாயிண்ட்டுன்னொன்னே எனக்கு இந்த ஸ்டோரி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து வந்துச்சு. அப்படி பாபா வந்து அவர் ஓடி அங்கே வந்தாரு இல்லை, அவர் தான் க பகவான் ஆச்சே, எல்லா இடத்துலையும் அவர் வந்து இருப்பார். ஸோ அந்த சின்ன பொண்ணு ஏன் பொய்யா சொல்ல போறான், அது யோசிச்சு பாருங்க. ஸோ இது வந்து ஒரு உண்மையான இன்சிடென்ட். செகண்ட் கதை, இது வந்து உண்மையாவே கடல்ல கடல்ல உள்ள கதை. அப்படி எப்படி அங்க இந்த பிரளயம் நேரத்துல மீன் ரூபத்துல பகவான் வந்தாரோ, இங்க சாய்பாபா. அது எப்படி என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, Russian Japanese war nineteen nought ஃபைவ்ல நடந்திருக்கு போல இருக்கு. இதுல நம்மளுக்கு கடல்ல நடந்த போர் இதுல வந்து அந்த அந்த எதிரி நாட்டு அவங்க வந்து அந்த அவங்களுடைய கப்பலை வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கப்பல்கள் வந்து மூழ்க ஆரம்பிக்குது போல இருக்கு. ஒரு மூணு கப்பல்ல மூழ்க ஆரம்பிக்குது, இந்த கேப்டனுக்கு இருந்த கண்ட்ரோல்ல இருந்த கப்பல்கள். ஸோ அந்த நேரத்துல அந்த கேப்டன் பேக்கெட்ல வந்து பாபாவுடைய போட்டோ இருந்திருக்கு. ஸோ அந்த அந்த போட்டோவை எடுத்து அவர் மனசார வந்து வேண்டியிருக்காரு, பாபா காப்பாத்துங்க அப்படின்ட்டு அவர் வேண்டியிருக்காரு. இப்போ இப்போ என்னன்னா, இப்போ ஷிரடியில என்ன நடக்குதுன்னா, பாபாவுடைய துவாரகா மாயில வந்து ஃபுல்லா தண்ணி ஆயிட்டான். அந்த இடம் வந்து எல்லாருக்கும், ஏன்னா பாபா இது நிறைய அப்படி உண்டு ஆக்சுவலா, வெளி இடக்க ஏதோ ஒரு இடத்துல நடக்கும். பாபா ஷிரடியை விட்டு எங்கேயுமே போனதில்லை, அது முன்னாலே நான் சொல்லியிருப்பேன். பட் அவர் அந்தந்த இடங்கள்ல அவர் எல்லாருக்குமே காட்சி கொடுத்துருக்காரு. இங்க அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு முன்னால ஷிரடியில வந்து என்ன ஆகுது, ஃபுல்லு துவரகமாயே வந்து தண்ணியா வருதான். எல்லா பக்தர்கள் அங்க இருக்கிற பக்தர்களுக்கு என்னன்ட்டே தெரியல. பாபா உடம்புலாம் ஃபுல்லு ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவருக்கு ட்ரெஸ் மாத்திர கூட வேற ட்ரெஸ் வந்து கொடுத்தாங்களாம். பட் பாபா இதை பத்தி ஒன்றும் சொல்லலை. சில நேரங்கள் வந்து சொல்லுவாரு, அது அவன் கஷ்டத்தை ஏதாவது அது இது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. சில நேரம் சொல்ல மாட்டாரு. இது என்ன ரீசன்ட்டு என்னன்ட்டு தெரியல அவங்களுக்கு. வந்து பக்கெட்ல தண்ணி எடுத்திருக்காங்க எல்லாரும். பக்தர்கள் வந்து பக்கெட்ல தண்ணி எடுத்து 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 தூர போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு துவர்கமாயே தண்ணி ஆயிட்டு ஏதோ வெள்ளமான மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயங்கள் நம்மளுக்கு வந்து. என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டத்துல நம்ம வாழாம போயிட்டோமோ அப்படின்ட்டு நான்லாம் ஃபீல் பண்றேன். அந்த ஒரு அதிசயங்கள், புராண கதைகள்ல நடந்த அதிசயங்கள், ஷிரடியில நடந்திருக்கு பாபா காலத்துல அப்படிங்கும்போது. இங்க கேப்டன் நம்மளுக்கு இங்க ஆக்சுவல் கடல்ல அங்க என்ன நடந்திருக்கு, பாபா வந்து கப்பலை வந்து அவர் தூக்கி நிறுத்தினாராம், காப்பாத்தினதாக கொடுத்துருக்காங்க ஆக்சுவலா. ஸோ இது வந்து உண்மையாவே மச்ச அவதாரத்துக்கு ஈக்குவலண்டா உள்ள ஸ்டோரி தானே என்னை பொறுத்த வரைக்கும். இது நம்ப மாட்டீங்க, இது நான் ரெக்கார்ட் பண்றதுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் முன்னாலதான் இந்த கதை என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ அப்போ பாபாவே சொல்றாரு, அவரே கிருஷ்ணர், அவரே விஷ்ணு அப்படிங்கிறது. ஏன் நான் கிருஷ்ணர் கிருஷ்ணன் சொல்றேன்னா, கிருஷ்ணர் தான் விஷ்ணு. ஆக்சுவலா பார்த்தா அந்த பத்து அவதாரத்துல கிருஷ்ணர் ஒரு அவதாரம்னாலும் ஆஹ் நம்ம பீஷ்மர் விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே வந்து சொல்லியிருப்பாரு, தேவகி மைந்தன் தான் விஷ்ணு அப்படின்ட்டு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல கிருஷ்ணரும் விஷ்ணுவே, விஷ்ணுவே கிருஷ்ணரு. ஸோ அதனாலதான் என்னுடைய வாயில மாத்தி மாத்தி விஷ்ணு, கிருஷ்ணர், பாபா எல்லாருமே ஒண்ணுதான். அதனால மாத்தி மாத்தி அந்த பெயர்கள் வந்து எனக்கு வந்துருது. ஸோ இது ஒரு ஆஹ் எவ்வளோ ஒரு முக்கியமான அற்புதம் யோசித்து பாருங்க. ஸோ பாபாவை நம்ம மனசால நினைக்கிற பட்சத்துல கண்டிப்பாக அவர் அந்த இடத்துல வந்து நிப்பாரு அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் சாட்சி. எனக்கெல்லாம் நிறைய நேரம் வந்து நான்லாம் ஆஹ் நடந்திருக்கு. அது இன்னொரு இதுல கூட நான் அந்த ஒரு எக்ஸாம்பிள்லாம் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாமே ஒரே கான்செப்ட்ல வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக. ஸோ அடுத்து செகண்ட் எது பார்த்தோம்னா அவருடைய பார்வை. ஆக்சுவலா வந்து பாபா அவ்வளோ பெரிய ஒரு ஞானிங்கிறனால அவருடைய பார்வையே தீட்சிதை கொடுக்கிற கொடுக்கும். நிறைய அவங்களுடைய சில பக்தர்கள் வந்து ஆஹ் அந்த அவருடைய பார்வையே தீட்சிதை எடுக்க வச்சு எடு தீட்சிதையாவே மாறி இருக்கு. அவங்க தீட்சிதைன்னா என்ன சொல்லுவாங்க, அந்த குரு சீடருக்கு கொடுக்கறது சொல்லுவாங்கல்ல, மந்திரங்கள் ஓதி தீட்சிதை கொடுக்கறது சொல்லுவாங்கல்ல. இங்க அப்படி தேவையே இல்லை. ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பாபாவுடைய பார்வை ஒண்ணுமே போதும். அப்ப மட்டும் கிடையாது, இப்பவும். இப்ப என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் பாபா தான் என்னுடைய ஆன்மீக குரு. ஸோ எனக்கு ஷிரடிக்கு போற நேரத்துலலாம் அவருடைய கண்ணே எனக்கு ஒவ்வொரு நேரமும் எனக்கு தீட்சிதை கொடுக்கறதா தான் நான் நினைக்கிறேன். எப்படி ரெய்க்கிலெல்லாம் நாங்கள் வந்து தீட்சிதை எடுத்திருக்கோமோ, first level, second level, third level, இப்போ கிராண்ட் மாஸ்டர் கூட ஆயிட்டேன். ஸோ அதுலலாம் தீட்சிதை எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இப்படி தலையில கையை வச்சு தான் எங்களுக்கு தீட்சிதை கொடுப்பாங்க. ஸோ அந்த எனர்ஜி பாஸ் பண்றது. அப்போ என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஷிரடிக்கு போய் நம்ம பாபாவை பார்க்குற பட்சத்துல அவருடைய பார்வை நம்மளுக்கு தீட்சிதை கொடுத்துருது. ஸோ அந்த இதை வந்து அதனால எல்லாரும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஈவன் இந்திரா சவுந்தரராஜன் வந்து மகா பெரியவாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ண அவங்களுடைய கதை கேட்டீங்கன்னா தெரியும், எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன் கதை. ஸோ அவங்க எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணப்போ ஒரு ஹாஃப் அன் அவர் மகா பெரியவா இருக்கிற இடத்துல அந்த அந்த மடமா அந்த இடத்துல நின்று ரொம்ப ஒரு தள்ளி நின்று தூண் பக்கத்துல நின்று ஹாஃப் அன் அவர் அவங்கள அவருடைய தரிசனம் கிடைச்சி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைச்சதே அவருடைய யோக தீட்சை. அது யோக தீட்சைன்னு சொன்ன மாதிரி சொன்னாங்க, போ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு இதுல நான் இன்னொரு பேர் பார்த்தேன், இந்த மாதிரி கண்ணாலேயே தீட்சிதை கொடுக்குறது. பாபா ஒரு பெரிய மகான்கிறனால அந்த அந்த கண் அந்த கண்ணு அது வந்து நம்மளுக்கு நம்மளை வந்து அந்த ஆன்மீக முன்னேற்றம் அவருடைய கண்ணே கண் பார்வையே வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஈவன் சரிப்படுத்துறது ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு லேடிக்கு வந்து பாபா பக்கத்துல ஷிரடி வந்திருக்க டைம்ல அவங்களுக்கு ஏதோ கண்ணு வலி, கண்ணுல இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கு போல இருக்கு. அவங்க பாபா பக்கத்துல உட்கார்ந்த உடனே பாபா வர அவங்கள வந்து பாக்குறாங்க. பாபா வந்து அந்த அந்த லேடிய வந்து பார்த்த உடனே அந்த பார்வை பார்த்த உடனே அந்த லேடி கண்ணுல வந்த ஆஹ் கண்ணீர், அந்த தண்ணி வந்து நின்றுட்டு கண் வலி நின்னுட்டு. ஆனா என்ன ஆயிடுச்சு, பாபாக்கு உடனே டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு பாபா கண்ணுல வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிட்டான். அப்ப இதெல்லாம் பாருங்க எப்படி அந்த என்னை பொறுத்த வரைக்கும் மீனாட்சி அம்மன் இது அது அந்த கண் கண்ணுக்கு வந்து வந்துருது. ஸோ ஈவன் நீங்க வந்து மனுஷங்க தான் கிடையாது, அந்த பாபா இறக்குறதுக்கு ஒரு ஏழு நாள் முன்னால புலிக்கதை, அது சாய் சரித்திரால உண்டு. அந்த புலி ஒரு உடம்பு சரியில்லாம இருந்த புலி, அது அவ்வளோ ஆக்ரோஷமா அப்படி இருந்திருக்கு. ஆக்சுவலா இங்க பாபாட்ட சரிப்படுத்தணுங்கிற மாதிரிதான் கொண்டு வராங்க. அந்த புலியை வச்சு யாரு வியாபாரம் பண்ற, வியாபாரம் இந்த சென்ஸ் அதை விளையாட்டு காமிச்சு இது பண்ணுவாங்கல்ல, புளியை காமிச்சு எல்லாம் ரூபாயெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்க. ஸோ அப்போ அந்த புளியை கொண்டு வர்றாங்க, எல்லாரும் பயந்து போய் ஒதுங்குறாங்க. அப்போ துவாரகாமாயில வந்து ஸ்டெப்ஸ் இருக்கும், ஸ்டெப்ஸ் போய் தான் பாபா அங்கே உட்கார்ந்துருப்பாரு அப்படி இருக்கும். அப்போ ஸ்டெப்ஸ்னா படிக்கட்டுகள். அப்போ புலி என்ன பண்ணுது, அந்த ஸ்டெப்ஸ்ல காலை வச்சு பாபாவை பாக்குது, பாபாவும் புலிய பாக்குறாங்க. அந்த பார்வை பார்த்த உடனே அதை விஷுவலைஸ் பண்ணி பாருங்க, அது புலிக்கு வந்து தெரியுது பாருங்க. அந்த இது வந்து நம்மளுக்கு தான் வந்து கடவுள் நம்ம கண்ணு முன்னால் நின்னாலும் நம்ம நம்ப மாட்டோம். ஸோ அந்த புலி வந்து உடனே வந்து சாந்தமாயிட்டு சாந்தமாயி அது உடனே வந்து அதனுடைய வாலை மூணு தடவை தட்டுது. அது என்ன பேச சொல்லுதுன்னு நம்மளுக்கு புரியுறது இல்லைல்ல, தள்ளி அங்கேயே அது வந்து உயிர் விட்டுட்டு. அதாவது ஞானிகள் முன்னால உயிர் விடுறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அவங்களுக்கு மோட்சம் கிடைச்சிரும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்படி அந்த கண் பார்வை அந்த புலிக்கு என்ன உணர்த்தி இருக்கு வந்து பாருங்க. ஸோ அப்படி பாபாவுடைய ஒரு மச்ச அவதாரத்துல ஒரு கான்செப்ட் நான் என்ன சொன்னேன், வேதங்களை மீட்டு கொடுத்தாருன்னு, அந்த கான்செப்டும் உண்டு. பகவான் விஷ்ணு வந்து வேதங்களை மீட்டு கொடுத்தாரு அப்படிதானே பிரம்மா கிட்ட. அப்ப பாபா என்ன பண்ணாருங்க, பாபாவுக்கும் வேதத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஐயா வைகுண்டர் கூட சொல்லுவாரு, கலி நீசன். கலி நீசன்னா அரக்கன்கிறது வெளியில கிடையாது, நம்ம மனசுல உள்ளதுதான். இந்த காலத்துல உள்ள கலிநீசங்கிறது நம்ம மனசுல உள்ள தீயெண்ணங்கள் தான் ஆஹ் சொல்லுவாங்க ஐயா வைகுண்டர்லாம் வந்து. ஸோ நம்ம இதுல என்ன ஆகுது, நம்மளுடைய தீய எண்ணங்கள் நம்மளை வந்து ஆன்மீகத்துல இருந்து தள்ளி வச்சிருது, அப்படிதானே? ஸோ பாபா என்ன பண்றாரு, எப்படி பகவான் விஷ்ணு மச்சவதாரத்துல வேதங்களை மீட்டெடுத்தாரோ அப்படி பாபா என்ன பண்றாரு, நம்மளுடைய அந்த தீய எண்ணங்களை அதை வந்து வெளிக்கொண்டு வரைக்கிறார். அவர் பக்கத்துல நம்ம வர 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 நம்ம வந்து தூய்மை அடைஞ்சி ஒரு நம்ம வந்து என்ன பண்றோம், ஆன்மீக முன்னேற்றம் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வேதங்கள் ரிலேட்டடா இப்ப நான் கூட சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, விஷ்ணு சகஸ்ராமம்லாம் வந்து நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அஸ் அ ஹிந்து நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். எல்லாரும் எல்லாம் படிக்க முடியாது, ஆனா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுதான் வச்சிருக்கணும். பகவத்கீதை, விஷ்ணு சகஸ்ராமம், புராண கதைகள், ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், இந்த மாதிரி ஓரளவுக்கு நம்ம இந்த காலத்துல எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணா கதைகள் தெரியுது, புக்ஸ் இருக்கு, எல்லா இடத்துலயும் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிடணும் நம்ம வேதங்களை பத்தி. இதெல்லாம் வந்து பாபா ஷிரடி மக்களுக்கு ஆஹ் வலியுறுத்தினார். அவர் இருக்கிற இடத்துல அவருடைய சில பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ராமாயணம் ரீட் பண்றது டெய்லி, இந்த மாதிரிலாம் உண்டு. அந்த பிராக்டிஸ்லாம் அவர் வச்சார். அதாவது அந்த ஆன்மீகத்துக்கு கூட அந்த லிங்க் பண்ண வச்சார். வேதங்களுக்கு அவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோம்னா அது ஒரு இன்சிடென்ட் உண்டு. நம்ம நானா சாஹேப் சாந்தோர்கர் சொல்றோம்ல, அது அவர் டெபுட்டி கலெக்டரா இருந்தவர், மமல்தரா இருந்தாரு, அப்புறம் டெபுட்டி கலெக்டரா இருந்தாரு. ஸோ அவரு தான் பாபாவுடைய புகழை வந்து மகாராஷ்டிரால ஓரளவுக்கு பரப்புனது. அவர் அவர் ஒரு ஃபர்ஸ்ட் ஆள். ஒவ்வொருத்தரையா வந்து முக்கியமான ஆட்கள், பெரிய பெரிய போஸ்ட்ல, ஹை போஸ்ட்ல உள்ளவங்கெல்லாம் வந்து பாபாவை உடைய அற்புதங்கள் தெரிஞ்சு வர ஆரம்பிச்சதுல இவர் ஒரு முக்கிய காரணம், நானா சாஹேப் சாந்தோர்கர். இது ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நானா சாஹேப் சாந்தோர்கர் ரொம்ப முக்கியமானவர், பாபாட்ட ரொம்ப க்ளோஸு. ஆனால் அவர் என்ன தப்பு பண்ணாலும் பாபா, அவர் அவ்வளோ பெரிய டிப்யூட்டி கலெக்டராக இருந்தாலும் பாபா அவரை வந்து கண்டிப்பார். ஆக்சுவலாக எந்த அளவுக்கு அவர் மேலே அவ்வளோ அன்பு, அதில் ஒரு எப்படி நானா சாஹேப் சாந்தோர்கர் அவர் இழுத்தாரு அப்படிங்கிற அது தனி கதை. அவர் பாபா தான் பிடிச்சி இழுத்ததே அவரை வந்து. அவ்வளோ க்ளோஸ் சாந்தோர்கரும் பாபாவும். பட் அது எவ்வளோ க்ளோஸ் நம்ம சொல்லலாம். பாபா எப்படி நம்ம பகவான் கிருஷ்ணருக்கு அர்ஜுனோ, அர்ஜுனன் சொல்லுவோம்ல, பஞ்ச பாண்டவர்கள்ல உள்ள அர்ஜுனன், அதே மாதிரி இங்க பாபாவுக்கு நம்ம நானா சாஹேப் சாந்தோர்கர் தான் அர்ஜுனன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நானா சாஹேப் சாந்தோர்கர் வந்து அவர் ஒரு பிராமின். அப்போ அவருக்கு வந்து இந்த டெய்லி சில பூஜைகள் உண்டு. வைஸ்வதேவ சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது டெய்லி வந்து அந்த உணவு அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னால சமைச்ச உணவை வந்து தீயில போடுவாங்க, அக்னிக்கு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு கான்செப்ட்லாம் அவங்க டெய்லி பண்ணுவாங்க போல. அதாவது அதுக்கப்புறம் வந்து ஏதாவது விருந்தாளி வந்திருக்காங்களான்னு போய் பார்க்கணும், வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வருவாங்கங்கிற மாதிரிலாம்.
அப்போ இவர் நினைப்பார் போல இருக்கு, இது என்ன விருந்தாளிலாம் டெய்லி யார் வர போறா அப்படி, அதித்திங்கிறாங்க ஆக்சுவலா. ஸோ அதுதான் யார் வருவா, அப்படி யாரு டெய்லி வரப்போறா அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறது, என்ன இந்த ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இதை வந்து இதை பத்தி நம்ம பாபா கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்ட்டு அவர் மைண்ட்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஷிரடிக்கு வந்த உடனே பாபாவுக்கு தான் எல்லாம் தெரியுமே அவர் மனசுல என்ன நினைச்சிருக்காருன்ட்டு. ஸோ பாபாவுக்கு வந்து கோவம் வருது, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க வேதங்கள்னா ஆஹ் அதெல்லாம் வந்து சும்மாவா எழுதி வச்சிருக்காங்க, ஆஹ் அப்படி நீ என்ன ஆஹ் விருந்தாளினா அப்படியே ஒரு ஒரு மனுஷன் வருவான்னு நீ நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஒரு எறும்பு ஆஹ் எறும்பு, பூச்சிகள், காக்கா, பூனை எல்லாமே அது இதுதான், ஆஹ் அதிதிகள் தான். ஸோ நீ என்ன பண்ணணும், ஒரு வீட்டுக்கு வெளியில நீ கொஞ்சமா சோறு வை, என்ன வை, அது அது வந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கு எத்தனையோ எத்தனையோ உயிரினங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதாவது அது வேதங்கள் வந்து அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது, வேதங்கள்ல சொல்லி இருக்கிறது ஒவ்வொன்றும் முக்கியம் அப்படிங்கிறது பாபா இது மூலமாவே வலியுறுத்துறாரு. எப்படி நிறைய சந்தர்ப்பங்கள்ல வந்து அவரு வந்து அப்படி வலியுறுத்தி இருக்காரு. ஸோ ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் ஷிரடியில பாபானால எத்தனையோ பேருக்கு வந்து வேதங்கள் ரிலேட்டடா உள்ள ஒரு முக்கியத்துவம் தெரிய வைக்கிறதும், ஸோ அதுக்கப்புறம் பாபா பக்தர்கள் நிறைய பேர் வந்து ஆன்மீகம் முன்னேற்றம் நிறைய பேருக்கு கிடைச்சிருக்கு. ஈவன் நான் கூட இப்போ அதுலயும் பாபா கும்பிட்றவங்க வந்து பார்த்தோம்னா ஆஹ் முன்னால ரொம்ப வந்து உண்மையாவே சாமி கும்பிட்டுருக்க மாட்டாங்க தான். ஸோ அதுக்கப்புறம் அது அது வந்து பாபாவை கும்பிட ஆரம்பிக்கிற பட்சத்துல அது ஆன்மீகம் என்ன எக்ஸாக்ட்லி எப்படி போகணும் அப்படிங்கிறது உண்மையான பக்தர்களா இருந்தா, சும்மா ஒரு தேவைக்கு சாமி கும்பிட்றவங்கனால அது தேவைக்காகவே கடைசி காலம் வரைக்கும் கும்பிட்டுக்கிட்டே தான் இருக்க போறாங்க, அப்படி கிடையாது. ஆக்சுவல் ஆன்மீகம் என்ன, கடவுள் என்ன, நிறைய விஷயங்கள் வந்து புரிய வைக்கிறது பாபா புரிய வைக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப நான் கரெக்டுன்னு நான் சொல்லுவேன். பகவான் கிருஷ்ணர் வந்து வேதங்களை வந்து அசுரர்கிட்ட இருந்து மீட்டு பிரம்மாட்ட கொடுத்தாரோ அதே மாதிரி பாபா என்ன பண்றாரு, நம்ம மனசுல உள்ள இந்த ஐயா வைகுண்டர் சொல்ற மாதிரி களி நீசன் அந்த எண்ணங்கள் அந்த இதெல்லாம் வந்து ஏன்னா அந்த எண்ணங்கள்லாம் போனாதானே நம்மளுக்கு நல்ல எண்ணங்கள் வரணும். ஸோ நல்ல எண்ணங்கள் எப்படி வர வைக்கிறது, இந்த மாதிரி நம்மளுக்கு ஆன்மீக விஷயங்கள் படிக்க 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 நல்ல எண்ணங்கள் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் அந்த காலத்துல எல்லாமே இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆன்மீகம்ங்கிறது சும்மா தேவைக்கு சாமி கும்பிட்றதுக்கு இல்லை, நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா மாறணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதெல்லாம் படிக்கிறது. அதுக்கு தான் பாபாவும் அதை வலியுறுத்துறாரு. ஸோ அவர் பாபா நம்மளுக்கும் ஆன்மீக முன்னேற்றம் நம்மளுக்கு அவர் பண்ண வைக்கிறாரு. ஆன்மீகத்தை வந்து நம்ம இழந்த நம்ம ஆன்மீகத்தை திருப்பி நம்மளுக்கு மீட்டு கொடுக்காரு.
பகவான் கிருஷ்ணரா எப்படி மச்சாவதாரத்துல வந்து பண்ணாங்களோ அதை சாய்பாபா இந்த கலிகாலத்துல நம்மளுக்கு வந்து இப்போ உள்ள பக்தர்களுக்கு முன்னாலேயும் பண்ணியிருக்காரு, இப்போ உள்ள பக்தர்களுக்கும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு என்னுடைய எண்ணம். ஸோ மூணு கான்செப்ட் மச்ச அவதாரத்துல. ஒரு கான்செப்ட் நம்மளுக்கு அதே மாதிரி மிராக்கிள் அற்புதம் என்ன பண்ணியிருக்காரு, ரெண்டாவது அவருடைய அந்த யோக பார்வை, பாபாவுடைய யோக பார்வை, மூணாவது வேதங்கள் மீட்டு கொடுத்த மாதிரி பக்தர்களையும் நம்மளை வந்து ஆன்மீக வழியில திருப்பி நம்மளை கொண்டு வராரு அப்படிங்கிறது உண்மை. இந்த மச்ச அவதாரம் சொன்னோடனே எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வந்துச்சு எனக்கு வந்து. ஸோ அப்போ நீங்களும் வந்து அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த இடத்துல பாபா மச்ச அவதாரம் எடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒவ்வொரு பக்தர்களுக்கும் எப்படி தேவையோ அதுக்கேற்ற அவதாரம் அவர் எடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு, பக்தர்களை பாதுகாக்காருங்கிறது என்னுடைய எண்ணம். ஏன்னா இந்த கலிகாலத்துல ஒரு அவதாரம் பத்துமா? பத்தவே பத்தாது. அதுக்கு தான் பகவான் விஷ்ணு என்ன பண்ணிட்டாரு, சாய்பாபா ரூபத்திலேயே வந்துட்டாரு. ஸோ நம்மளுக்கு ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு அவதாரமா எடுத்து எடுத்து பாபா நம்மளை அருள் பாலிக்கிறாரு அப்படிங்கிறது. ஸோ இந்த வாரத்தோட மச்ச அவதாரம் வந்து முடியுது. இப்ப இந்த புக்ல வந்து தசாவதாரம் புக்ல வந்து அதனுடைய பலன் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு அவதாரம் படிக்கிற பட்சத்துல என்ன ஒரு பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, இது நம்ம அந்த கதையை கேட்குற பட்சத்துலயும் அந்த பலன் வரும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அந்த என்ன கொடுத்துருக்காங்கிறத நான் சொல்றேன். இப்போ இன்னைக்கு நீங்க யாரெல்லாம் அந்த மச்ச அவதாரத்தை கேட்டிருக்கீங்களோ, பாபாவுடையது பகவான் கிருஷ்ணர் ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறத நான் உங்களுக்கு ரீட் பண்றேன். மச்ச அவதாரம் படித்தால் சம்சார சாகரத்தில் எத்தனை பெரிய இன்னல்கள் நேரிட்டாலும் சமாளிக்கும் தைரியம் வரும், அதோடு கடன் தீர்ந்து சம்பத்து சேரும். ஸோ இது மச்ச அவதாரத்தினுடைய பலன். ஆஹ் எப்படி வந்து நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணா பலஸ்ருதின்லாம் வருது இல்ல, ஆஹ் அதே மாதிரி நம்ம மகாலட்சுமி அஷ்டகம் சொன்னா பலஸ்ருதி எல்லாத்துலயும் வரும். பலஸ்ருதிங்கிறது அதனுடைய பலன், இது பண்றதுனால என்ன பலன், இந்த பாராயணம் பண்றதுனால என்ன பலன். அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இதுல உள்ள நான் ஒவ்வொரு அவதாரம் உடையது நம்முடைய முடிய நான் அதனுடைய பலன் சொல்றேன். ஸோ நீங்க என்னுடைய இந்த ஃபுல் வீடியோ கேட்குற பட்சத்துல நான் ஃபீல் பண்றேன் இது பகவான் கிருஷ்ணரும் சாய்பாபாவும் இதை சொல்றாரு அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ஸோ உங்களுக்கும் அந்த பலன் கண்டிப்பாக இதை கேட்குற பட்சத்துல கிடைக்கும் அப்படின்ட்டு நான் வந்து நம்புறேன். அடுத்த வாரம் என்ன அவதாரம்? கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரம்னா என்னது? இந்த கூர்ம அவதாரம்னா ஆமை, இந்த பார்க்கடல் கடையிறது வரும்ல அது. ஓகே, அதை நீங்க ஸ்டடி பண்ணி வைங்க. அடுத்த அவதாரத்தை வந்து பார்ப்போம். ஓகே, சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். தொடர்ந்து இந்த சேனலில் வர வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க.